Hello friends, welcome to Narpavi Kitchen. இன்றைக்கி கருவாட்டு குழம்பு எப்படி முட்டையெல்லாம் போட்டு செய்யலான்னு பார்க்கலாம். சட்டியில் எண்ணெய் சேர்த்துங்க. ஒரு ஸ்பூன் கடுகு, கொஞ்சமாக வெந்தயம். இதுக்கு பூண்டு நிறையா சேர்க்கணும், அதனால் 2 பூண்டு உரித்து அதோடு சேர்த்துங்க. பூண்டு நல்லா செவக்க வதக்கணும். 2 கொத்து கருவேப்பில்லை அதையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. பூண்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா 2 வெங்காயத்தை நைஸாக கட் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு 4 தக்காளியை கட் பண்ணி அதையும் நல்லா வதக்குங்க. தக்காளியோட பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறமா 3 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து அதையும் பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு வதக்குங்க. அதுக்கப்புறமா ஒரு பெரிய லெமன் சைஸ் புளியை கரைச்சி அதோடு சேர்த்து ஒரு டம்ளர் தண்ணியை சேர்த்துக்குங்க. குழம்ப நல்லா கொதிக்க விடணும். ஒரு 10 நிமிஷமாவது குழம்ப கொதிக்க விடுங்க. அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காய், வாழைக்காய் அதோடு சேர்த்துங்க. காய்கறியை சேர்த்து நல்லா வேக விடுங்க. அதுக்கப்புறமா நம்ம கழுவி வச்சுருக்க கருவாட்டை அதோடு சேர்த்து அதையும் நல்லா கொதிக்க விடுங்க. குழம்பு காய்கறி வெந்ததுக்கப்புறம் 5 பல் பூண்டு தோலோடு நச்சுட்டு அதோடு சேர்த்துங்க. 4 முட்டையை அவிச்சு அதோடு சேர்த்து அதையும் நல்லா கொதிக்க விடுங்க. அவ்வளோதான், டேஸ்ட்டான கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.